காலச்சக்கரத்தின் பன்னெண்டாவது ராசின்னு சொல்லக்கூடிய மீன ராசியில் பிறந்த உங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை இந்த பிப்ரவரி மாதம் கொடுக்க போகிறாரு ஆதாரப்பூர்வமாக நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா மீன ராசிக்கு அதிபதி யாருன்னா குரு பகவான். நவகிரகத்திலேயே சுபகிரகம், அதாவது தேவகுருன்னு சொல்லக்கூடிய குரு பகவான் தான் உங்கள் ராசிக்கு அதிபதி. குரு பார்வைப்பட்டால் கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. குரு கொடுப்பார் எவர் தடுப்பார்னு சொல்லுவாங்க. குரு பார்வைப்பட்ட கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? உங்கள் ராசிக்கு அதிபதி குரு பகவான் தான். குரு பகவான் இப்போ எங்கே இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவதுன்றது வந்து பார்த்தோன்னா எண்பத்தி நாலு டிகிரியில் எண்பத்தி நாலு டிகிரியில் மிதுன ராசியில் புனர்பூச நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் தன்னோட சொந்த நட்சத்திரத்தில் உட்காந்துருக்கிறார். இதுதான் உங்களுக்கு முதல் வெற்றி. உங்கள் ராசிக்கு அதிபதி தன்னோட சொந்த நட்சத்திரத்திலே உட்காந்துருக்கிறார். யார் வீட்டில்? தன்னுடைய மகன் வீட்டில். மிதுன ராசிக்கு அதிபதி யாருன்னா புதன். அந்த புதன் யாருன்னா இந்த குருவுடைய வாரிசு. தன்னோட மகன் வீட்டில், அதாவது இன்னைக்கு தன் சொந்த சாரம் வாங்கி உக்காந்துருக்கிறாரு. இதுதான் முதல் வெற்றி உங்களுக்கு. இப்படி உக்காந்துருக்கக்கூடிய குரு எங்கே உட்காந்துருக்கிறாரு? உங்கள் ராசிக்கு நாலாவது இடத்துல உட்காந்துருக்கிறார். நாலாவது வீடுன்னு சொல்றது சுகஸ்தானம், அதாவது மாதிரஸ்தானம், அம்மாவுடைய வீடு. பொதுவாக ஒரு மனிதனுக்கு நாலாம் இடம் வலுக்கும் பொழுது இந்த இடம் பிரச்சனை இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் அப்போ தான் சால்வ் ஆகும். நிறைய பேருக்கு பாருங்கள், சொத்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, ஆனால் வாங்க முடியாத இருக்கும். கொடுக்குறோம் கொடுக்குறோன்னு சொல்லிட்டு ஏமாற்றிட்டே இருப்பாங்க. அப்போ எதிர்பார்க்குறது அமையாது. ஒரு சிலர் வாங்கி போட்டிருப்பாங்க, கிரையும் பண்ண முடியாத இருக்கும். ஒரு சிலருக்கு விற்கணும் விற்கணும்னு நினச்சிட்டு இருப்பாங்க, விற்க முடியாது இருந்திருக்கும். இந்த மாதிரி அசையா சொத்துக்கள் இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லாமே இந்த நாலாம் இடம் வலுக்கும் போது தான் அந்த மண்மனை சார்ந்த விஷயமெல்லாம் அந்த இடத்துல நடக்கும். விற்கிற சொத்து விற்கிறதுக்கு, வாங்கணும்னு நினைக்கிற சொத்து வாங்குறதுக்கு, வாங்கின சொத்து கிரையம் பண்ணுறதுக்கு, சொத்தில் இருக்கிற வில்லைங்கள் சரியாக பண்ணுறதுக்கு, இது எல்லாமே இந்த நாலாம் இடம் நல்லா இருக்கணும். அப்போ அந்த நாலாம் இடத்துல குரு வந்து தன் சொந்த நட்சத்திரத்திலே உட்காந்துருக்கிறார். அற்புதமான வாய்ப்பு. அதனால் எனக்கு தெரிஞ்சு இந்த மாதம் இந்த இடம் பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு மாறுறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அதே சமயத்தில் வந்து பார்த்துட்டீங்கன்னா உங்கள் வீட்டில் உக்காந்துருக்கக்கூடிய சனி பகவான் இப்போ உங்களுக்கு ஜென்மச்சனி இல்லையா? பொதுவாக பார்த்துட்டீங்கன்னா மீன ராசிக்காரங்களுக்கு இப்போ வந்து ஏழரை சனி நடக்குது, குறிப்பாக ஜென்மச்சனி நடக்குது. ஜென்மச்சனி நடந்துட்டு இருந்தாலும் முதல் ரெண்டரை வருஷம் விரைச்சனி அனுபவிச்சிங்க, அது முடிஞ்சு போச்சு. இப்போ இந்த பத்து மாத காலமாக மீன ராசிக்காரங்களுக்கு ஜென்மச்சனி நடக்குது.
ஜென்மச்சனி நடக்கிறதுனால இதுக்கு முன்னாடி குருவுடைய வீட்டில் உக்காந்து குருவுடைய நட்சத்திரத்தில் இருந்ததுனால நிறைய மீனராசிக்காரங்களுக்கு இந்த சனியுடைய தொல்லை நிறைய இருந்தது. அந்த கவலையும் இதுக்கு மேலே வேண்டாம். ஏன்னா சனி பகவான் இப்போ தன் சொந்த நட்சத்திரத்துக்கு வாங்கி வந்துட்டார். உத்திரட்டாதி நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துக்கு தன் சொந்த சாரம் வாங்கி இப்போ உட்காந்துட்டார். அதனால சனி பத்தின கவலையும் இதுக்கு மேலே வேண்டாம். சரிங்களா? ரெண்டு பார்ட்னர் இருக்கிறாங்க அப்படின்னா ஒரு பார்ட்னர் உங்களுக்கு ஆனவர், ஒன்று ஆகாதவர். லாபஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறாரு. பதினொன்றாம் இடம் ஒரு மனிதனுக்கு நல்லா இருந்தால் தான் பேரும் புகழும் செல்வாக்கும் நம்மளை தேடி வரும். அரசியலுக்கு போகிறது முக்கியம் இல்லை, அதிர்ஷ்டம் இருந்தால் தான் ஜெயிக்க முடியும். சொந்த தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு முக்கியம் இல்லை, நமக்கு நல்ல யோகம் இருந்தால் தான் நாலு காசு சம்பாதிக்க முடியும். வீடு கட்டணுன்ற ஆசை இருந்துட்டால் மட்டும் போகாது, நமக்கு அந்த பிராப்தம் இருந்தால் தான் கட்டி முடிக்க முடியும். இது போல் நான் இருக்கிறேன், பார்த்துக்கிறேன், நான் சப்போர்ட் பண்ணுறேன், நான் கொடுத்து உதவி பண்ணுறேன், நான் இருக்கிறேன் நான் இருக்கிறேன் நான் இருக்கிறேன்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொல்கிறது முக்கியம் இல்லை, நமக்கு அவங்களோட பெனிஃபிட் இருக்குமா? பதினொன்றாம் இடம் லாபஸ்தானம். ஒவ்வொரு மனிதருக்குமே லாபஸ்தானம்ன்றது நல்லா இருந்தால் மட்டும்தான் உழைப்புக்கு தகுந்த உயர்வு, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா இது வரைக்கும் நீங்கள் எவ்வளோ பேருக்கு சப்போர்ட் பண்ணியிருப்பீங்க, எவ்வளோ பேர் கை தூக்கி விட்டுருப்பீங்க, எவ்வளோ பேருக்கு நீங்கள் உங்களால் வந்து வளர்ந்துருப்பாங்க. ஆனால் மற்றவங்களால் நீங்கள் வளர்ந்துருக்கிறீங்களா? ஒரு ரூபாய்க்கு பிரயோஜனம் இல்லை. ஊரே சொந்தம், உதவிக்கு ஆள் இல்லை. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த மீனராசியில் பிறந்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு எதிர்பார்ப்பு உண்டு. நாம் இவ்வளோ பேர்த்துக்கு செய்கிறோம், நமக்கு ஒருத்தர் கூட செய்ய மாட்டுறாங்களே, நம்ம ஒருத்தர் கூட சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்களே, நம்ம நிலமை ஒரு கிணத்துல போட்ட கல் மாதிரி கிடக்கிறோமே, எதை சாப்பிட்டா பெத்தம் தெளியும்ன்ற மாதிரி இருக்கிறோமே, பூர்வீக சொத்து இல்லாமல், சொந்த பந்தம் பலம் இல்லாமல், சுற்றி இருக்கக்கூடிய ஆதரவு இல்லாமல், தானே கையூனி கரணம் போட்டு மேலே வந்துட்டு இருக்கிறோமே, நமக்கு ஏதாவது நல்லது நடக்குமா? எங்கிட்டு போய் பார்த்தாலும், எங்கே ஜாதகம் பார்த்தாலும், எந்த பொது பலனை பார்த்தாலும், யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் எதில் பார்த்தாலும் மீனராசிக்கு ஜென்மச்சனி நடக்குது, சரியில்லை சரியில்லைன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் எப்போ தான் மாறப்போகுதோ அப்படின்னு சொல்கிற உங்களுக்கு இந்த மாதம் சூப்பராக இருக்க போகுது. அதான் முன்ன சொல்லிட்டேன், குரு சொந்த நட்சத்திரத்தில் வாங்கி உட்காந்துருக்கிறாரு, சனி தன் சொந்த நட்சத்திரத்துக்கு வந்துட்டாரு. இது போக பதினொன்றாம் இடத்துல நாலு கிரகங்கள் உட்காந்துருக்குது. ஆனால் பதினொன்றாம் இடத்துல நாலு கிரகங்கள் உட்காந்து நாலு யோகத்தை பார்க்குறாரு. ஒரு யோகம் இல்லை, ரெண்டு யோகம் இல்லை, மூணு யோகம் இல்லை, நாலு யோகம். பதினொன்றாம் இடத்துல நாலு கிரகங்கள் இருக்கா? சூரியனை புதனை பார்க்குறாரு, புதன் ஆதித்ய யோகம். சூரியனை சுக்கிரன் பார்க்குறாரு, சுக்கிர ஆதித்ய யோகம். சூரியன் வந்து பார்த்துட்டீங்கன்னா இன்னைக்கு செவ்வாய் பார்க்குறாரு, சூரிய மங்கள யோகம். அதாவது சுக்கிரன் போய் செவ்வாய் பார்க்குறாரு, சுக்கிரன் மங்கள யோகம். இந்த நாலு யோகம் அடுத்தது அப்படியே பன்னெண்டாம் இடத்துக்கு வருது. அப்போ ஆறு எட்டு பன்னெண்டு வேலை செய்யாது இல்லையா? குறிப்பாக பன்னெண்டாம் இடத்துல உட்காந்துக்கிற வேலை செய்யாதுன்னு சொல்கிறாங்க, நீங்கள் நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பன்னெண்டாம் இடத்துல நார்மலாக உட்காந்தாதான் வேலை செய்யாத தவிர பன்னெண்டாம் இடத்துல நாலு யோகம் இங்கேயும் வந்து ஏற்படுது. அதாவது பஸ்ஸுக்காக நம்ம காத்துக்கிட்டு இருக்கிறோம், இந்தாண்ட போகலான்னு நினைக்கும் போது பஸ் அந்தாண்ட போகுது, அந்தாண்ட போகலான்னு உட்காரும் போது இந்த பக்கம் போகுது. ஆப்போசிட்டான வேலைகள் நடந்துட்டு இருக்குது. இப்போ அப்படி இல்லை. நீங்கள் உக்காந்துருக்கீங்க, ஒரு வண்டிக்கு பின்னாடி ஒரு வண்டி, ஒரு வண்டிக்கு பின்னாடி ஒரு வண்டி, ஒரு வண்டிக்கு பின்னாடி இன்னொரு வண்டி லைனாக வருது. அந்த மாதிரி உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடம் கும்ப ராசியில், அதுவும் பார்த்துட்டிங்கன்னா இந்த சனியுடைய வீட்டில் முதல்ல யார் வராங்க? இப்போ ஆல்ரெடி ராகு இருக்கிறாரு. நிழல் கிரகம், சாயா கிரகம், வக்கர கிரகம்னு சொல்லக்கூடிய ராகு இருக்கிறாரு. தனிச்ச ராகு வேலை செய்ய மாட்டார். நல்லா புரிஞ்சுக்கோங்க. எப்பயாவது ஒரு கை ஓசை கேட்குமா? ரெண்டு கை தட்டினாதான் ஓசை கேட்கும். அந்த மாதிரி பன்னெண்டாம் இடத்துல ராகு உக்காந்து தனியே இருந்ததுனால தான் உங்களுக்கு எந்த நல்லதும் பண்ணல. எப்பயுமே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, எதுலையாவது பாருங்க, ஒருத்தருடைய பேச்சு எங்கேயாவது எடுபடுமா? எடுபடாது. அதே நாலு பேர் சேரும்போது அது எதுக்கு ஆகாத விஷயம் கூட அந்த இடத்துல அந்த விஷயம் கண்டிப்பாக எடுபடும், நடக்கும். அந்த மாதிரி ராகு பகவான் நிழல் கிரகம், சாயா கிரகம், வக்கர கிரகம் உட்காந்து உங்களுக்கு நல்லது கொடுப்பாரு கொடுப்பாரு கொடுப்பாருன்னு பார்த்துக்கிட்டு இருந்ததுன்னா தனிச்ச ராகு வேலை செய்யலை. ஆனால் அந்த ராகு பகவானோட மூணாம் தேதி புதன் வராரு, அஞ்சாம் தேதி சுக்கிரன் வராரு, பதிமூணாம் தேதி சூரியன் வராரு, இருபத்தி மூணாம் தேதி செவ்வாய் வராரு. நாலு கிரகம் ராகு கூட வந்துட்டாரா? பாண்டவர்கள் மாதிரி அஞ்சு கிரகங்கள் வந்து பன்னெண்டாம் இடத்துல உட்காந்துருச்சுங்களா? ஆனால் அந்த பன்னெண்டாம் இடத்துல அஞ்சு கிரகங்கள் உட்காந்து மீண்டும் அந்த இடத்துல நாலு யோகம் ஏற்பட்டுருச்சுங்களா? சூரியனை புதனை பார்க்கறதுனால புதன் ஆதித்ய யோகம், சூரியனை சுக்கிரனை பார்க்கறதுனால சுக்கிரன் ஆதித்ய யோகம், சூரியன் செவ்வாய் பார்க்கறதுனால சூரிய மங்கள யோகம், செவ்வாயை சுக்கிரன் பார்க்கறதுனால சுக்கிரன் மங்கள யோகம். நாலு யோகங்கிறதுல ஏற்படுதுங்களா? பன்னெண்டாம் இடத்துல கெட்டு போயிருந்தாலும் நாலு யோகத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு நல்லதே நடக்கும். இதனால உங்களுக்கு என்ன பெனிஃபிட்டு? நாலே நாலு நல்லது நடக்கும்னு சொல்லுவேன். திருமண தடைகள் விலகும். புத்திர செல்வத்துக்கு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு அதுக்கு உண்டான வேலைகள் செய்துக்கிட்டு இருந்தீங்கன்னா புத்திர செல்வங்கள் பெருகும். குழந்தை பாக்கியம் இல்லாத இருக்கிறவங்க மீன ராசிக்காரங்களுக்கு நான் ஒரு டிப்ஸு சொல்கிறேன், கண்டிப்பாக செய்யுங்க. மீன ராசிக்காரங்க நான் எங்களுக்கு கல்யாணம் அஞ்சாறு வருஷம் ஆயிடுச்சு, பத்து வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் குழந்தைங்க இல்லைன்றீங்களா? முருகன் கோயிலுக்கு போங்க. புது மாப்பிள்ளை பொண்ணு மாதிரி போய் தாலி பிரித்து, அதாவது மாலை மாற்றிக்கிட்டு அந்த பழைய தாலி உண்டியில் போட்டுட்டு புது தாலி கட்டிட்டு வாங்க. நிச்சயமாக சொல்கிறேன், அதாவதுன்றது புத்திர செல்வம் பெருகும். நீங்கள் நினைக்கலாம், அதாவது தங்கத்தில் தாலி இருந்து தாலியோடு போடணுமா இல்லை வெறும் தாலின்னா அப்படி கிடையாது. நீங்கள் என்ன பண்ணுறேன்னா அந்த தாலியை அவுத்து புது தாலியில் கட்டிக்கிட்டு அதில் ஒரு மஞ்சள் கொம்பு கட்டி வேண்டிக்கிட்டு உண்டியில் போட்டுட்டு சாமி மனதார கும்பிட்டுட்டு புது தாலி கட்டிக்கிட்டு சாமி கிட்ட வேண்டுதல் வச்சுக்கிட்டு வாங்க. நிச்சயமாக சொல்கிறேன், குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை செல்வம் பிறக்கும். பயப்படவே வேண்டாம், நிச்சயம் நடக்கும். ஏன்னா இன்றைக்கி வந்து உங்களுக்கு வந்து பார்த்தா முருகன், அதாவது குரு பகவானே வழிபட்ட கடவுள் யாருன்னா முருகனை தான். இது எத்தனை பேருக்கு தெரியும்? குருவே போய் ஒரு கடவுளை வழிபட்டார் அப்படின்னா திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போய் முருகன் வழி, அதாவது குருவே வழிபட்டாருன்னு சொல்லுவாங்க. அதனால் முருகன் கோயிலுக்கு போய் மாப்பிள்ளை பொண்ணு மாதிரி அலங்காரம் பண்ணி தாலி பிரித்து கோத்து கட்டிட்டு வந்தால் நிச்சயம் குழந்தை செல்வம் பிறக்கும், கண்டிப்பாக நடக்குது. சரிங்களா? அதனால் திருமண தடைகள் விலகும், புத்திர செல்வங்கள் பெருகும், தொழிலில் இருக்கக்கூடிய சங்கட சலுப்புகள் எல்லாமே தடை தீர்ந்து தொழில் இல்லாதவங்களுக்கு தொழில் அமையும், வளர்ச்சி இல்லாதவங்களுக்கு வளர்ச்சி கிடைக்கும். மெயினாக அந்த கடன் பிரச்சனை, பண பிரச்சனை இது எல்லாமே சரியாகும். நீங்கள் பயப்பட வேண்டாம். இது அன் அனைத்துமே உங்கள் ஜாதகம் நல்லா இருந்துருச்சுன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், இது அப்படியே உங்களுக்கு நடக்கும். உங்கள் ஜாதகத்தில் எவ்வளோக்கு எவ்வளோ பிரச்சனை இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி கண்டிப்பாக தடைப்பட்டு தடைப்பட்டு தான் நடக்கும். அப்போ நாம் பார்க்க வேண்டியது என்ன? நம்ம விதி ஜாதகம் நல்லா இருக்குதுன்றதை மட்டும் ஒரு தடவை நீங்கள் பார்த்துக்கோங்க. சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது நம்ம சேனலை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இல்லை நம்ம சேனலை முதல் தடவை நீங்கள் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட நோட்டிஃபிகேஷன் கண்டிப்பாக ரெகுலராக உங்களுக்கு வரும். பார்த்து உங்களுக்கு பலன் அடைகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.